சிலப்பதிகாரம் இந்த மண்ணினுடைய ஒரு அடையாளம். இங்கே தான் கண்ணகி வந்து கண்ணகி கோயில் இருக்கிற இடம். சிலப்பதிகாரத்தில் ஒரே ஒரு செய்தி, ஒரு காட்சி. அந்த காட்சியை வந்து இளங்கோவடிகள் வந்து சொல்லுவார். அந்த காட்சியை நீங்கள் பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் நீண்ட கவிதை தான். அந்த கவிதை வந்து இளங்கோவடிகள் மன்னர் ஒரு மலைப்பயணம் போறார், காட்டுக்கு போறாரு. இதை இளங்கோவடிகள் பதிவு பண்றாரு. இப்போ சிலப்பதிகாரத்தில் எந்த காட்டுக்கு வந்திருக்காங்கன்னா இந்த காட்டுக்கு தான் வந்திருப்பாங்க. இங்க இருக்க காடு. இங்கிருந்த மலை மக்கள் மன்னருக்கு பரிசு கொடுத்துருக்காங்க. அந்த மலை மக்கள் என்னென்னலாம் பரிசு கொடுத்தாங்கன்ட்டு சிலப்பதிகாரம் ஒரு பட்டியல் போடுது. முதல்ல ஆரம்பிக்கிறது யானை வெண்கோடும், தந்தத்தில் ஆரம்பிக்குது. ஒரு காலத்தில் காடு நிறையா இருந்தது, யானைகள் நிறையா இருந்தன. யானை செத்து போனால் அந்த ஆண் யானையுடைய தந்தம் இருக்கும், அதை பயன்படுத்தினார்கள். இன்னைக்கு பயன்படுத்தக்கூடாது. இன்னைக்கு வேட்டையாடுவதோ யானையை வேட்டையாடுவதோ மாபெரும் தவறு, குற்றம், நம் தலைமுறைக்கு எதிரான செயல். நான் அன்னைக்கு என்னென்ன பரிசு கொடுத்துருக்காங்கன்னா, யானை வெண்கோடும் அகிலின் குப்பையும் மான்மயிர் கவிரியும் மதுவின் குடங்களும் சந்தன குறையும் சிந்துரக்கட்டியும் அஞ்சின திரளும் அணி அரிதாரமும் ஏலவல்லியும் இருங்கருவல்லியும் கூவை நூறும் கொழுங்கடி கவலையும் தெலுங்கின் பலனும் தேமாங்கனியும் பைங்கொடி படலையும் பலவின் பழங்களும் காயமும் கரும்பும் பூமலி கொடியும் கொழுந்தாட்கமையின் செழுந்துளைத்தாரும் பெருங்குலை வாழையின் இருங்கணித்தாரும். அப்படியே போகுது. இவ்வளவும் இவ்வளவும் இருக்கு கூட. அதான் வியப்பா இருக்கும். நம்ம வந்து பல்லு நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுப்போம். இங்கிலீஷில் நாய்க்குட்டினா ஒன்று சொல்லிக் கொடுப்போம், பப்பின்னு சொல்லிக் கொடுப்போம். புலிக்குட்டினா கப்புன்னு சொல்லிக் கொடுப்போம். யானைக்குட்டினா காஃப்னு சொல்லிக் கொடுப்போம். ஆங்கிலத்தில் இப்படி எல்லாம் பேர் இருக்குது பார்த்தியா குட்டிகளுக்கெல்லாம் சொல்லிக் கொடுப்பான். ஆனால் அடுத்த வரி இளங்கோவடிகள் பதிவு பண்ணுறாரு. அந்த மலை மக்கள் மன்னனுக்கு என்னென்ன கொடுத்தாங்கன்னா, ஆளியின் அணங்கு. ஆளியின் ஒரு விலங்கினத்தை சங்க இலக்கியம் பதிவு பண்ணுது. அதனுடைய குட்டிக்கு பேர் அணங்கு. அரியின் குருளை, அரினா சிங்கம், சிங்கத்தினுடைய குட்டிக்கு பேர் குருளை. வாழ்வரி பரல், வாழ்வரிங்கிறது புலி, பரல் வாழ்வரியினுடைய குட்டிக்கு பேர் பரல். அடுத்து மதகரி கலபம், மதகரினா யானை, யானையினுடைய குட்டிக்கு பேர் கலபம். குடாவடி குரங்கு, குரங்கின் குட்டி, குரங்கு மட்டும்தான் குட்டி. குராவடி உளியம், குராவடினா கரடி, கரடி குட்டிக்கு பேர் உளியம். வரையாடு நம்ம மலையில் இருக்குது, வரையாடு வருடை.
மடமான் மரியம், மானுடைய குட்டிக்கு மரியம். இதையெல்லாம் கொடுத்தாருன்னு சொல்லுவோம். ஒரு பக்கம் பெரிய இயற்கை வளம், இன்னொரு பக்கம் இயற்கையை புரிந்து கொண்ட ஒரு பெரும் வல்லமை. ஒவ்வொரு விலங்கின் குட்டிக்கும் ஒரு பெரிய பெயரை தமிழ் வச்சிருக்குது. தமிழுடைய மரபு அது இன்னும் விரிவா பேசணும். ஒரு பூவுக்கு 7 பருவங்களை சொன்னதுதான் தமிழ். ஒரு பூவுனா முதல்ல அரும்பு, அப்புறம் மொட்டு, அப்புறம் முகை, அப்புறம் மலர், அப்புறம் அலர், அப்புறம் வீ, அப்புறம் செம்மல். 7 பருவம். முதல்ல அந்த அந்த முதல்ல அப்படி அப்படி தழுக்கிற போது அதுக்கு வந்து அரும்பு, அப்புறம் மொட்டு. மொட்டுக்கும் மலருக்கும் இடையில ஒரு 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 பருவம் இருக்கு, அதான் முகை. எங்கள் ஊர் பக்கத்துல சிறுமுகைன்னு ஒரு ஊர் இருக்கு. ஆனா அந்த ஊர்க்காரங்க எவ்வளவு பெருமைப்படணும். இந்த மென்மையாக பூ, மென்மை பூவே மென்மையானது, அந்த பூவின் பயிர்களை மென்மையாக பார்த்தது வந்து நம்முடைய மரபு அவ்வளவு உற்று நோக்கி இருக்கு. யானைக்கு மட்டும் தமிழ் இலக்கியத்துல 50 வகையான பெயர்கள் இருக்கு. தண்ணீர் நீர்நிலைகளுக்கு மட்டும் பெரிய பட்டியலை முன்னோர்கள் விடுவாங்க, 20க்கு மேற்பட்ட பேர். இப்படி இயற்கையை உற்று நோக்கிய ஒரு பெரும் அறிவு படைத்த சமூகமாக தமிழ் சமூகம் இருந்திருக்கிறது. இந்த அறிவை இலக்கியத்தில் இயற்கையை உற்று நோக்கிய தமிழ் சமூகம் அது இலக்கியத்தில் பதிவு செய்திருக்கிறது. உலகத்தில் எந்த இலக்கியத்திலும் இப்படி பதிவு செய்யப்பட்டது கிடையாது. நான் உலக இலக்கியமெல்லாம் படித்தவனா கிடையாது. ஆனால் நான் முதல்ல சொல்ல வந்தது இதுதான், சிலப்பதிகாரத்தை சொல்ல வந்தேன். சிலப்பதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா அது ஒரு காப்பியம். பொதுவாக காப்பியங்கள் எழுதப்பட்டால் முதல்ல இறைவணக்கம் தான் இருக்கும். ஆனால் சிலப்பதிகாரத்தில் இறைவணக்கம் கிடையாது. இறைவணக்கம் இருக்கிற இடத்துல என்ன இருக்கும்னு கேட்டால் மாமழை போற்றுதும்னு வரும். திங்களை போற்றுதும் ஞாயிறை போற்றுதும் மாமழை. மாமழைனா பெரிய மழை, பெரிய மழையை போற்றுகிறோம்னு தான் சிலப்பதிகாரம் ஆரம்பிக்கும். மழை வருதுன்னு சொன்னால் பயந்துட்டு இன்னைக்கு வந்து நம்ம வந்து பயந்துட்டு ஒளியிறோம். மழையை போற்றிய சமூகம். ஏன் மழைக்கு பயப்படுறோம்னா இடையில என்ன நடந்துச்சு, மழையே பெய்யாமல் வெயில் கொளுத்துக்கிற போது நம்ம குழந்தைகளுக்கு ரெயின் ரெயின் கோவேன்னு பாடம் சொல்லி கொடுத்தோம். நம்ம மூளையில இயற்கை பற்றி விலகி வேற எங்கேயோ வந்து ஏதோ வந்து உட்காருது. இதிலிருந்து நம் மரபு, இயற்கையை நோக்கிய மரபு, இந்த பூமியை புரிந்து கொண்ட மரபு, உயிர்களை நேசித்த மரபை நம் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். சொல்லிக் கொடுப்பதற்கான இன்னும் ஏராளம் ஏராளமான சான்றுகள் நான் குறித்து வச்சதுல கொஞ்சம் கூட பேச முடியல. அவ்வளவு சான்றுகள் சங்க இலக்கியத்தில் ஆரம்பித்து இன்றைக்கு வரைக்கும். வந்து இன்னைக்கு வந்து நவீன சூழலியல்ல இந்த பேர்ட் வாட்சிங்னு ஒன்று சொல்லுவாங்க, பறவை பார்த்தல். இன்னைக்கு சூழலியல் பார்த்தீங்கன்னா பேர்டு வாட்சஸ்னால் அவங்க கொஞ்சம் பெருமிதமாக அடைவாங்க. ஒரு பறவை பறந்தோன்னே அதுக்கு பேர் சொல்லிடுவாங்க. அது ரொம்ப அற்புதமானது. நான் தமிழில் யார் இந்த பறவை பார்த்தலை முத முதல்ல வலியுறுத்துனாங்க தெரியுங்களா? யாராவது சொல்ல முடியுமா உங்களுக்கு? நமக்கு எல்லாருக்கும் தெரிந்த ஒருத்தர் தான். அந்த புத்தக கடைகளில் அவருடைய புத்தகம் இல்லாத ஒரு கடை கூட இருக்காது.
பாரதியார் தான். பாரதியார் எங்க பேர்ட் வாட்சிங்கை சொல்லி கொடுத்தாருன்னா, அவர் தான் சொன்னாரு, வண்ண பறவைகளை கண்டு நீ மனதில் மகிழ்ச்சி கொள்ளு பாப்பா. இதான பேர்ட் வாட்சிங் அங்கிருந்து தான் ஆரம்பிக்குது. இப்படி ஒரு நம்முடைய இலக்கியம், நம்ம நவீன இலக்கியத்தில் நாவல்கள் பற்றி நான் பேசலை, புதினங்கள் பற்றி பேசலை. அற்புதமான புதினங்கள் வந்திருக்கு. காடோடி புதினம் பல பேர் படிச்சிருப்பீங்க. அற்புதமான ஆவணங்கள் வந்து கொண்டிருக்கிறது. இந்த இலக்கியங்களை வந்து இலக்கிய வர்ணனைகள் என்கிற காலம் போய், இயற்கை பற்றிய வர்ணனைகள் என்ற காலம் போய், இயற்கை பாதுகாக்க வேண்டும் என்ற அவசியம் இருக்கிற ஒரு காலத்தில் இலக்கியங்கள் அந்த வேலையை செய்யுது. இதில் வந்து ஒரு விஷயத்தை தான் புரிஞ்சுக்கணும். இயற்கைக்கும் நமக்குமான உறவை நாம் வந்து இயற்கையை ரசிக்கிறோமா நேசிக்கிறோமா, இந்த கேள்விக்கு பதில் வேணும். ரசிப்பது என்பது ஒரு சினிமா கதாநாயகன் கதாநாயகனை ரசிப்பதை போல அந்த ரசனை மாறும், அந்த ரசனை மாறும். ஆனால் நேசிப்பது என்பது அன்பு கொண்டவர்களை தான் நேசிப்போம். நம்ம அன்பு கொண்ட ஒருத்தருக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா கை கட்டிட்டு I love you அப்படின்னு சொல்ல மாட்டோம். முதல்ல நமக்கு வலிக்கணும். அப்படின்னா இயற்கை என்கிற அம்மா இன்னைக்கு பேர் ஆபத்தில் இருக்கு. அந்த அம்மாவை போய் அப்படியே அந்த அம்மா வந்து ஆபத்தில் இருக்கான்னா அவன் உண்மையிலே இன்டென்சிவ் கேர்ல இருக்கா. காற்று கெட்டு போயிருக்குன்னா அந்த அம்மா இன்னைக்கு வந்து மூச்சுக்கு அந்த அம்மாவுடைய மூச்சு திணறுகிறதுன்னு அர்த்தம். ஆறு கெட்டு போயிருக்குன்னா அதனுடைய ரத்த நாளங்கள் அழுக்காயிடுச்சுன்னு அர்த்தம். அப்படின்னா அந்த அம்மாவை போயிட்டு தடவி கொடுக்கணும், தட்டி கொடுக்கணும். அம்மா நீ நல்லா இருந்தாதான் நான் நல்லா இருக்க முடியும். ஏன்னா நீ தான் எங்க அம்மாவுக்கு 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 நீ தான் அம்மா. இன்னும் பிறக்காத பேர குழந்தைகளுக்கு பேர குழந்தைகளுக்கும் நீ தான் அம்மா. நான் இருக்கேம்மா, நீ நல்லா இருந்தாதான் நான் நல்லா இருக்கணும். அப்படியே அம்மா அந்த இயற்கை என்கிற அம்மாவை தடவி கொடுக்கணும். எப்படி தடவி கொடுக்கலாம்? பல்லு விளக்கும் போது தடவலாம். அப்படியே அந்த வாஷ் பேசினுக்கு முன்னாடி நின்று பைப்பை திறந்து போட்டுட்டு ப்ரெஷ்ஷில் பேஸ்ட்டை போட்டு அப்படியே பல்லு விளக்குறவங்களும் உண்டு. எப்போ வேணுமோ அப்போ திறந்து அல்லது ஒரு மக்கில் பிடிச்சி வச்சு பல்லு விளக்குறவங்க உண்டு. ரெண்டுக்கு வித்தியாசம். அப்படியே திறந்து விட்டோம்னா 3 மக்கு தண்ணி, அடைச்சி திறந்தோம்னா அரை மக்கு தண்ணி. எங்கள் தொட்டி நிறைய தண்ணி இருக்குது, 2 மக்கு தண்ணி கூட போனால் என்ன அப்படின்னு நினச்சோம்னா நாம் சராசரியானவர்கள், சாதாரணமானவர்கள். ஆனால் ஒரு குடம் தண்ணீருக்காக பல கிலோமீட்டர் நடக்கக்கூடிய தாய்மார்கள் என் தேசத்தில் உண்டு. ஒரு சொட்டு தண்ணீரை கூட விரயமாக்க எனக்கு உரிமை இல்லைன்னு நம்ம நினைக்கிறோம் பாருங்க. அப்பதான் இயற்கை நம்ம அம்மாவின் பிள்ளைகளாக நம்ம உணரணும். நம்ம காலையில் எழுந்திரிச்சு கடைக்கு போகிற போது ஒரு கட்டப்பை ஒரு துணிப்பையை தூக்கிட்டு போவோம். அப்படி போயிட்டு அந்த ஒரு பொருள்லாம் அப்படியே வந்து ஒரு கேரி பேக்கில் அவர் தூக்கி போடுவார். நான் பை கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு கை நீட்டினீங்கன்னா அவர் நம்ம மூஞ்ச பார்ப்பார். பக்கத்தில் பொருள் வாங்குறவங்க மூஞ்ச பார்ப்பாங்க. அதெல்லாம் கவனம் இல்லாமல் நம்ம மனசுக்குள்ள ஓடணும். செய்திகள் வந்திருக்கிறது, காற்றில் மைக்ரோ பிளாஸ்டிக் கலந்திருக்கிறது. பல மாரடைப்புகளுக்கும் மூளை சார்ந்த பிரச்சனைகளுக்கும் காரணம் என்று அறிவியல் இப்போ சொல்லுது. அதெல்லாம் எங்க? இந்த ஒன்ஸ் யூஸ் தூக்கி எறிஞ்ச பை வீதி எங்கும் ஊரெங்கும் வயலெங்கும் ஆறெங்கும் சிதறி கிடக்குது. கடல்ல குப்பை மலைகள் உருவாகி இருக்கு. கடல்வாழ் உயிரினங்கள் பரிதவிக்குது. மீன்களில் மைக்ரோ துகள்கள் வந்துருச்சு. நம்ம உடம்பு போகும். இந்த பை ஒரு துணிப்பையை கொண்டு போகிறத பெருமிதமாக நினைக்கணும். அப்படி பெருமிதமாக அந்த துணிப்பைங்கிறது வந்து ஒன்ஸ் யூஸ், இந்த ஒரு முறை பயன்படுத்தி தூக்கி எறிகிற பண்பு நம்மகிட்ட கிடையாது. இன்றைக்கும் பழைய வெங்கல பாத்திரத்தை அடுக்கி வச்சு வீட்டில் பயன்படுத்துகிறோமோ இல்லையோ அப்படியே வச்சிருக்கிற மரபு தான் நம்முடைய மரபு. ஒரு சேலை கிழிஞ்சு போச்சுன்னா திரைச்சீலையாகும், டேபிள் மேட்டாகும், அதுவும் கிழிஞ்சதுன்னா கறி துணியாகும், வண்டி தொடக்க துணியாகும். இப்படி மறுபயன்பாட்டுக்கு உட்பட்டவர்கள் நாம். அப்படிதான் துணிப்பையை நம்ம பார்க்கணும். இந்த மரபு அந்த துணிப்பையை கொண்டு போகிறது தான் இயற்கையின் பிள்ளைகளாக நம்ம உணர்கிற தருணமாக நம்ம உணரணும். இதை வந்து அரசாங்கம் சொல்கிறது என்பதற்காக இல்லை. அப்படியே வண்டி வச்சுருக்கோம், காலையில் அவசரமாக ஆஃபீஸுக்கு போகணும், வேலைக்கு போகணும். வீடு பக்கத்தில் இருந்தால் அப்படியே 5 நிமிஷத்தில் போய், வீடு பக்கத்தில் இருந்தால் போயிட்டு வந்துடுவோம். கொஞ்சம் தள்ளி இருக்குது, நடந்து போனால் 15 நிமிஷம், வண்டியில் போனால் 5 நிமிஷம். நேரம் இல்லைன்னா வண்டியில் போகலாம். ஆனால் வண்டியும் இருந்து நேரமும் இருந்து அந்த வண்டியில் சாவி போடுற போது இந்த அதிகாலை காற்றை நான் ஏன் அழுக்குப்படுத்தணும்? நடந்து போனோம்னா எனக்கும் நல்லது, காற்று மண்டலத்துக்கும் நல்லதுன்னு சொல்லி வண்டியில் போகாமல் நடக்க நாமே முடிவு பண்ணுறோம் பாருங்க. அப்போ தான் இயற்கையின் பிள்ளைகள் நாம். நான் கோயம்புத்தூர்ல இருக்கேன். கோயம்புத்தூர்லேருந்து சென்னைக்கு போகணும். சென்னைக்கு போகிறதுக்கு என்கிட்ட கார் இருக்குது, காரில் போக வசதி இருக்குது. இருந்தும் நான் ஒரு ட்ரெயின்லையோ பஸ்லேயோ புக் பண்ணிவிட்டு அதில் போகும்போது 500 500 1000 கிலோமீட்டர் எமிஷனை நான் குறைச்சிருக்கேன்னு நானே என்னை தேற்றிக்கொள்கிறேன் பாருங்க. அப்போ தான் இயற்கையின் பிள்ளைகள். இந்த தொடர்ச்சி வீட்டு பக்கத்தில் ஒரு கொய்யா மரம், ஒரு பப்பாளி மரம், ஒரு கருவேப்பிலை மரம் நடுவோம். அதை அந்த பழங்களை சாப்பிடுகிற போது ஒரு பெருமிதத்தோட சாப்பிடணும். ஏன்னா கடையில் விற்கும் பழங்களில் விஷம் கலந்து விற்கப்படுகிறது. அதை வந்து நம்ம வந்து பூச்சிக்கொல்லி மருந்துன்னு சொல்கிறோம். இது மருந்தா? அது பற்றி பெரிய வாதம் இருக்கிறது. ஆனால் இந்த உணவு நம்ம வீட்டு உணவு, உடல்நலத்துக்கு எந்த கெடுதியும் அளிக்காத உணவு. அதை சாப்பிட்ற போது உடம்புக்கு நல்லது. அந்த பழங்களை சாப்பிடுகிற போது காலையிலையும் சாயங்காலமும் போயிட்டு அந்த மரத்தை பார்த்தோம்னா ஒளிஞ்சு ஒளிஞ்சு கிளிகள் வந்து சாப்பிடும், குருவிகள் வந்து சாப்பிடும், குயில் வந்து சாப்பிடும். நம் பிள்ளைகளை கூப்பிட்டு சொல்லணும், ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக நம் வீட்டுக்கு வந்த விருந்தாளிகள் அவர்கள் அப்படின்னு சொல்லுகிற போதுதான் காக்கை குருவி எங்கள் சாதியின் என்ற பாரதியின் வரிகளுக்கு அர்த்தம் புரியும். இதையெல்லாம் செய்கிற போதுதான் அடுத்த தலைமுறைக்கு இந்த பூமி வாழத் தகுதியுடையதாக இருக்கும். இலக்கியங்கள் எழுதுவது, மேடையில் பேசுவது இதெல்லாம் கடந்து போகும். என் பிள்ளைகள் வாழ வேண்டும். வாழ வேண்டும் என்றால் இயற்கை மீது அக்கறை கொண்டு ஒரு புதிய தலைமுறையை நம்ம உருவாக்க வேண்டும். இந்த வேக ஓட்டத்தை எல்லாம் கொஞ்சம் மறுபரிசீலனை செய்யும். வேகமாக ஓடி எங்கே போகிறோம்? நிதானமாக என் பிள்ளைகளுக்கு ஆபத்தில்லாத ஒரு உலகத்தை படைக்கப்படுவோம். அந்த ஆபத்தில்லாத உலகத்தில் தான் மிச்சம் இருக்கிற காடுகளை காப்பாற்றுவோம், காட்டுயிர்களை காப்பாற்றுவோம், நம்மை சுற்றி இருக்கிற இயற்கை வளங்களை காப்பாற்றுவோம், நீர்நிலைகளை காப்பாற்றுவோம். இவற்றையெல்லாம் காப்பாற்றி வருங்காலத்தில் இந்த காப்பாற்றிய வெற்றி கதைகளை சொல்கிற கவிதைகளை எழுதுவோம், இலக்கியங்களை படைப்போம் என்று சொல்லி இயற்கையும் இலக்கியமும் என்ற இந்த பொருளில் என் உணர்வுகளை பகிர்ந்து கொள்ள கிடைத்த வாய்ப்பிற்கு இந்த தமிழக அரசிற்கும் தேனி மாவட்ட நிர்வாகத்திற்கும் நூலகத்துறைக்கும் என்னை தனிப்பட்ட முறையில் என் மீது அன்பு செலுத்தி என்னை அழைத்து விருந்தோம்பல் செய்த நண்பர், என் அருமை நண்பர் நல்லதம்பி அவர்களுக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழ்நாடு அரசும் தேனி மாவட்ட நிர்வாகமும் பொது நூலகத்துறையும் இணைந்து நடத்தும் மூன்றாவது தேனி மாவட்ட புத்தகத் திருவிழாவிற்கு வருகை தந்துள்ள உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியை தலைமை தாங்கி காடுகள் புலிகள் பற்றிய ஒரு அக்கறையான உரை நிகழ்த்திய மண்டல வனப்பாதுகாவலர் திரு ஆனந்த் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு முன்னிலையில் நின்று வரவேற்புரை நிகழ்த்திய மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் திரு முத்து மாதவன் அவர்களே, தேனி மாவட்ட புத்தக திருவிழாவின் இன்றைய நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கக்கூடிய மருத்துவத்துறை தேனி அரசினர் மருத்துவக் கல்லூரியினுடைய முதல்வர் முத்துச்சித்ரா அவர்களே, தேனி மாவட்ட மருத்துவத்துறையினுடைய இணை இயக்குனர் திருமதி கலைச்செல்வி அவர்களே, இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்துவதற்கு துணை நின்று கொண்டிருக்கக்கூடிய மக்கள் தொடர்பு அலுவலர் என் அன்பு நண்பர் நல்லதம்பி அவர்களே, தொகுப்புரை நிகழ்த்தி கொண்டிருக்கிற அன்புக்குரிய சகோதரி அவர்களே, அனைவருக்கும் மீண்டும் வணக்கம். ஒரு மாலை பொழுதில் அறிவு பசியோடு இங்கே அமர்ந்திருக்கிற உங்களை பார்த்து மனம் நெகிழ்ந்து போகிறேன். மாவட்டம் தோறும் புத்தக திருவிழா நடத்த வேண்டும் என்று அரசு எடுத்திருக்கிற முடிவு வெற்றியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்கிற அந்த பூரிப்பும் மனதில் எழுகிறது. இந்த புத்தக திருவிழாவுடைய விளைவு இப்போது தெரியாது. இந்த புத்தக திருவிழாக்களை வந்து பார்த்து போய்கொண்டிருக்கிற நம் பிள்ளைகள் நாளை இந்த வரலாற்றை எழுதுவார்கள். ஆகவே இந்த விழா இன்னும் மேன்மைப்படும், இன்னும் சிறப்பெறும். இதை நடத்துவதற்கு எல்லா வகையிலும் காரணமாக இருக்கிற மாவட்ட நிர்வாகத்திற்கு மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.